அடுத்ததாக வாழ்த்துரை. நம் மதுரை மேலூர் அருகே உலகநாதபுரத்தில் பிறந்தவராய், ஊர் போற்றும் உத்தமராய், அகிலம் போற்றும் தமிழுக்கு அயராது தொண்டு செய்பவர். தல் சலிக்காத பயணம், அயராத உழைப்பு, தளராத ஊக்கம் இவைதான் நம் ஐயாவின் அடையாளம். ஆம், மேலூர் அருகே தோன்றினாலும் மேன்மையாய் பதிப்பகம் ஒன்றை கோவையிலே நடத்தி வரும் கொங்கு மண்டலத்தின் நாயகர் இவர். கோவை விஜயா பதிப்பகம் உரிமையாளர் ஆசிரியர் மு. வேலாயுதம் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குமரகுருபரருக்கு ஆசி வழங்கி பல திருவிளையாடல்கள் செய்த அம்மன் மீனாட்சி அம்மனுக்கு அருகில் இந்த விழா இன்பவல்லியினுடைய இந்த வைகாசி பத்தொன்பது அறிமுக விழா நடைபெறுவது ரொம்ப பெரும் பேறு. அப்புறம் வாழ்த்துறைன்னு சொன்னாங்க. வாழ்த்துறைன்னு எப்படி சொல்கிறது, வாழ்த்துறை பெரிய சான்றோர்கள் நீங்கள்லாம் பள்ளந்தெருவில் வந்து இந்த ஒரு முஸ்லீம் கிடைக்கிறது சாதாரண ஒரு பாமர வாசகர் தான். நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த அளவுகோலும் பேராசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள் எல்லாம் இருக்காங்க. எந்த அளவுகோலும் விமர்சன அளவுகள் என்னிடம் கிடையாது. புத்தகத்தை பற்றி ரோஜா பள்ளிக்கரணை நாகராஜன், விஜயன் எல்லாரும் பேசுவாங்க, விரிவாக பேசுவாங்க. நான் உள்ளே போனால் வெளியே வர முடியாது. ஒரு நாள் பூரா பேசிட்டே இருப்பேன். சிவராத்திரி அன்னைக்கு ஒரு சிவராத்திரி புத்தகம், அந்த புத்தகத்தை வரிக்கு வரி அறநூற்றி முப்பது பக்கம். அது அறநூற்றி முப்பது பக்கத்தில் நாலு வரியை கூட நீங்கள் அது உபயோகம் இல்லை என்று தள்ள முடியாது. அறுநூற்றி முப்பது பக்கம்னா நீ எந்த நாலு வரியை எடுத்து பார்த்தா அதுக்குள்ள நாலு வரிக்குள்ள ஒரு வரலாறு இருக்கு. ஏன் இதை கொண்டாட வேண்டும்? இந்த புத்தகத்தை ஏன் கொண்டாட வேண்டும்? எத்தனையோ புத்தகங்கள் வந்திருக்கிறது. நகரத்தார்கள் இல்லாத அறிஞர்களா, இல்லாத பெருமக்களா நினச்சி பாருங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, தமிழ்கடல் தமிழ்கடல் ராயசோ பண்டிதமணி எவ்வளவு பேர்களை நம்ம சொல்லலாம். வாசுப்ப மாணிக்கமையா, தமிழர் பல அறிஞர்கள், தமிழறிஞர்கள், எண்ணற்ற அறிஞர்கள் மொழிக்கும் சைவத்துக்கும் பெரும் பங்கு நகரத்தார் பங்களிப்பு, சாதாரண பங்களிப்பு இல்லை. சரி, இந்த படைப்பிலக்கியம், அதாவது புனைவு இலக்கியம் என்று சொல்வார். இந்த புனைவு இலக்கியத்திற்கு யார் என்ன செய்திருக்கிறார், இதுவரை யார் என்ன செய்திருக்கிறார், அதை பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் நெருடுது.
நீங்கள் ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தி, we are M Chettiar கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆத்தக்குடி ஆறுமுகத்தினுடைய மாமனாருக்கு அப்பச்சி we are M Chettiar அந்த காலத்தில் தாகூருடைய கீதாஞ்சலியை தமிழில் மொழிபெயர்த்து அவர் வெளியிட்டிருக்கார். அவர் ஒரு சிறுகதை தொகுப்பு வந்திருக்கு. அதில் ஒரு வான்முகில் அப்படிங்கிற ஒரு கதையை ஜெயகாந்தன் we are M Chettiar எழுதிய இந்த வான்முகில் கதை எனக்கு பிடித்ததுன்னு ஒன்று பதிவு பண்ணியிருக்கார். அந்த புத்தகம் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். ஜெயகாந்தன் பிடித்த அந்த பத்து புத்தகத்தில் இந்த we are M Chettiar Jayakanthan குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் அந்த கதை எங்கே இருக்குன்னு கிடைக்கல கிடைக்கல. இப்படி we are M செட்டியாருக்கு ஒரு வரலாறு புனை இலக்கியத்தில். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்களையெல்லாம் என்னுடைய வயசு இப்போ எண்பத்தஞ்சு வயசுன்னா எங்கள் வயசு கீழே உள்ள எல்லாத்தையும் படிக்க வச்சது தமிழ்வாணன் தான். நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா இவ்வளவு வாசகர்கள் இவ்வளோ பேர் உருவாகிருக்கோம்னா தமிழ்வாணன் இல்லாமல் அம்புலி மாமா இல்லாமல் எப்படி ஒரு கோனார் நோட்ஸு படிக்காமல் ஒரு பட்டதாரி உருவாக முடியாதோ அந்த மாதிரி இப்போ இப்போ இருக்கிற இலக்கிய வாசகர்கள் அனைவரும் வந்து தமிழ்வாணன், சங்கர்லால், கத்தரிக்காய் மாணிக்கம் படித்தவங்க தான். அவ்வளோ புத்தகம் படித்து அவர் எல்லாம் படிக்க வச்சார். சரி, அவர் அப்படி வச்சுருங்க. அப்புறம் படைப்பிலக்கியத்துக்கு வந்தால் நம்ம எஸ்பி சுப்பையா சிறுகதை எழுதியிருக்கார். எல்லாம் படிச்சிருப்பீங்க பத்திரிகை, நல்ல கதைகள் எழுதியிருக்கார். ப தேனப்பன் கதைகள் எழுதியிருக்கார், சிறுகதைகள் எழுதியிருக்கார். நாவல்னு பார்த்தா எஸ்ஏபி. ஆனால் ரொம்ப அவருடைய காதல் தீவு நிலையண்டி நிறைய புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கார் எஸ்ஏபி. அவரும் இந்த வாசிப்பில் முக்கியத்துவம் கொடுத்தது எஸ்ஏபி தான். எனக்கும் அவருக்கு அவருக்கு ஏன் என்ன பிரியம், வாய்ப்பு கிடைச்ச பொழுதெல்லாம் இதை வந்து நீங்கள் அன்பு கூர்ந்து யாருமே இதை இவன் சுயபுராணமாக இந்த ஒளி வாங்கி பயன்படுத்துகிறார்கள் என்று எண்ணிவிடார்கள். எனக்கு சுயபுராணம், எனக்கு சுயமே கிடையாது. எனக்கு சுயம் புத்தகம் தான். என்னுடைய முகமும் புத்தகம் தான். நான் பேசுவது புத்தகம், புத்தகம் பேசுகிற அதில் படுத்துக் கொள்வேன். சுயபுராணம் முதல்ல இல்லை. எஸ்ஏபி அண்ணாமலை அவர்கள் இந்த புத்தகம் நிறையா படித்தா மக்களுக்கு, இந்த சமூகத்துக்கு பலன் கிடைக்கும்னு இந்த வார வாரம் நீங்கள் சாண்டில்யன் படிக்காத எவ்வளோ நாள், அப்போல்லாம் நாடகம் இருபத்தஞ்சி பைசா புக்கு வாரத்துக்கு ஒரு தடவை வந்தது, அப்புறம் பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்தது. அப்புறம் அப்படி வந்து நல்லா நல்லா கூட அவர் வாசிப்பில் ஒரு சிகரம் தொட்டு வாசிக்க வச்சதில் தமிழ்நாடு இடத்துக்கு எஸ்ஏபி. சரி, அப்புறம் புனை இலக்கியத்தில் சோமவல்லியப்பன், சேதுராமன் சாத்தப்பன், இப்படி நிறைய பேர், இன்னும் வெவ்வேறு துறை வெவ்வேறு துறை வல்லுநர்கள். புனை இலக்கியத்துக்குள்ளே யாரும் வரல.
ஐயா தமிழர்கள் ஐயா வந்தாங்க. வாழ்வரசி அப்படின்னு ஏழாம் ஆண்டு வாழ்வரசின்னு ஒரு நாவல் எழுதுறாங்க. யாரும் குறைத்து அதை குறைத்து அவங்க எடை போடலை. ஆனால் அது வந்து ஒரு செட்டிநாட்டு இலக்கியத்திற்கு ஒரு முன்னோடியாக அந்த நூலை கருத்தில் கொள்ளலாம் என்பதற்காக இது இருக்குன்னு சொல்ல முடியாது. அது ஒரு பக்கம். அடுத்து கரிசல் இலக்கியம் டி ராஜா அவர்கள் எழுதி புகழ் பெற்றார் கரிசல் இலக்கியம். கொங்கு இலக்கியம் ஆ சண்முக சுந்தரம், சி ஆர் ரவீந்திரன் இப்படி எழுதி அது ஒரு பக்கம் புகழ். அடுத்து நடுநாட்டு சொல், நடுநாட்டு இலக்கியம் விருத்தாச்சலம், விழுப்புரம், நெய்வேலி அந்த பக்கம் கண்மணி குணசேகரன். இப்படியாக எல்லா பகுதிக்கும் வந்துச்சு. செட்டிநாட்டு இலக்கியத்திற்கு, செட்டிநாட்டு இலக்கியம் என்று சொல்வதற்கு இந்த வட்டார வழக்கை மைய வச்சு சொல்ல முடியாது. நீங்கள் ரொம்ப பேர் ஆட்சி வந்து வட்டார வழக்கு தான், அது ஏற்றுக்கவே முடியாது. வட்டார வழக்கே இல்லை, அது உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை. முதல்ல நீங்கள் புரிஞ்சிருக்கணும். இப்படி ஒரு இப்படி ஒரு தகுதியுள்ள படைப்பு வேறு சமூகத்துக்கு கிடைத்திருந்தால் யானையில் அமர வைத்து இந்தியா முழுக்க சுற்றி வந்திருப்பார். எப்படி யானையில் அமர வைத்து குதிரையில் அமர வைத்து தமிழர்களுடைய பகுதியெல்லாம் சுற்றி வந்திருப்பார்கள். இன்ப எழுதி உட்கார வைத்து அவர்கள் யானையிலும் குதிரையிலும் உட்கார முடியாது. ஆனால் பல்லக்கில் உட்கார வைக்கிறோம். பல்லக்கில் உட்கார வைத்து நாம் அழைத்து வர்றோம். பல்லக்கில் கூட சாத்தியமா? பல்லக்கில் வைத்து நாம் அழைத்து வர முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணியிருக்கலாம்? அதுக்கு நீங்கள் நல்லா கவனிக்கணும். பல்லக்கில் வைத்து அழைத்து வருவதற்கு சமம் என்ன அப்படின்னா, நாம் எல்லாரும் படிப்பது. இதுக்கு மேலே ஒரு ஒரு படைப்பாளிக்கு இதுக்கு மேலே ஒரு அங்கீகாரம். இது வந்து வந்திருக்காங்க. கோவையில் புத்தகம் வாங்கியவர்கள் வந்திருக்காங்க, படித்தவங்க வந்திருக்காங்க, படிக்க போகிறவங்க வந்திருக்காங்க, கையெழுத்து வாங்கி போய் போகிறவங்க வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு அண்ணன் வைரம் அண்ணன் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. எழுநூற்றி தொண்ணூறுரூவா அறுநூத்தம்பது ரூபாய்க்கு ரூபா கொடுத்து வாங்கிக்கணும். அந்த ரூபாயே தர வேண்டாம், தொலைபேசி எண் கொடுங்க, புத்தகத்தை வாங்கிட்டு போங்க போதும். பணம் நீங்கள் முதல்ல அனுப்புங்க, எங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க. ரைட்டு, படிக்கிறேன், எனக்கு பிடிக்கல, புத்தகத்தை கொடுத்துருங்க, பணம் திரும்ப அனுப்பிச்சிடுறோம். இந்த உத்தரவாதம் இந்த கோவில் முன்னால் சொல்கிறேன். இப்போ இது இது கிடையாது, அது பொக்கிஷம். அது நீங்கள் படித்தால் அது திரும்ப கொடுக்க உங்களுக்கு மனசு வராது. இதை பத்து பேர்த்துக்கு சொல்லணும்னு உங்களுக்கு தோணும். படைப்பு சாதாரண படைப்பு இல்லை. ரெண்டு விஷயம் உங்களுக்கு. சென்னை சில்க்கு இயக்குனர் வந்திருக்கார் டி கே சந்திரன், சீதாராம், சங்கர் சீதாராம் புரவலர். அவர் ஒரு வேடிக்கை நான் சொன்னேன். நான் சொன்ன கருத்து உடனே வந்து இன்வெர்டர் யாரோ சொன்னாங்க. நான் சொன்னேன், குமரகுருபரர் ஆசி பெற்றது இன்பவள்ளி விழாவுக்கு வந்திருக்கேன். என்னை வந்து சங்கர் சீதாராமன் வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு வந்தார், காலேஜ் வச்சு படிக்க அப்படின்னு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, கம்பன் வந்து என்னை அழைத்து கொண்டு வருகிறார், இந்த விழா இன்பவள்ளி வந்திருக்கிறார் சொல்லி நான் பேச ஆரம்பிச்சேன். இன்னொருவர் யார், எம்சி இருந்தார், அவர் வந்தார். அவர் வந்து கம்பனே வந்தார்னு சொன்னார். இதெல்லாம் வந்து திட்டம் திட்டமிட்டு பணம் செலவழித்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அந்த மீனா அண்ணாமலை ஒவ்வொரு பாத்திரமும் ஒவ்வொரு ஒவ்வொரு பாத்திரமும் எந்த படைப்பு நான் வந்து படிக்காத புத்தகம் இல்லை. என் பேர் புத்தகம் படிக்கிறது கிருத்திகா, அனுபமா, ஆர் சூடாமணி, ராதாகிருஷ்ணன், வாசந்தி, ரொம்ப பேர் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் தகுதி இல்லாதவர்கள் புகழப்பட்டு விடுகிறார்கள், தகுதி உள்ளவர்கள் ஓரங்கட்டப்பட்டு விடுகிறார்கள். கொண்டாடுவதை விட்டு விடுங்க, கொண்டாடாத போயிடுது. புறக்கணிப்பதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்படி புறக்கணிப்பட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது இந்த படைப்பு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இப்போ இதை கையில் எடுத்தது இப்போ ஆறு ஏழு வருஷம் ஆகுது. இதை இப்போ கொண்டாட தொடங்குவதற்கு ஏழு வருஷம். இந்த ஏழு வருஷம் என்ன ஆச்சு? இதுக்கு யார் காரணம்? நீங்கள் தான், நீங்கள் தான் காரணம். போய் ஆதிச்சநல்லூர்லையும் கீழடியிலையும் போய் போய் தொலாவுறீங்க. இங்கே இருக்க இவ்வளவு இவ்வளவு கொட்டி கிடக்க உள்ள இந்த புத்தகத்துக்குள்ள உங்களுடைய வரலாறு கொட்டி கிடக்கு. அது ஏன் ஏன் நீங்கள் அதை கண்டுக்காம? அது எந்த இது ஜாதி மதம் கடந்தது இந்த படைப்பு, ஜாதி மதம் கடந்த படைப்பு. இது உங்களுக்கு மட்டும் சொந்தமே கிடையாது. நான் கையில் எடுத்ததுக்கு காரணமே கூட்டு குடும்ப முறை. இப்போ கூட்டு குடும்பம்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் தான் இப்போ கூட்டு குடும்பம் ஆகி போச்சு. மாமனார் மாமி அப்பா அம்மா கூட்டு குடும்பம் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் கூட்டு குடும்பம். என்ன என்ன படைப்பு அது? இது இன்பவள்ளியாச்சி எழுதுறாங்க, அவங்க எழுதுறாங்க. அவங்க கையை பிடிச்சி பராசக்தி பாரதிக்கு, கவிஞர் கண்ணதாசனுக்கு, பாரதிக்கு, ஜெயகாந்தன், இவரெல்லாம் பராசக்தி கையை பிடித்து எழுதியிருக்க பராசக்தி இன்பவள்ளிக்கு அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறார். அதுவும் பாருங்க, கரிகாலன் வந்திருக்காரு, ஜீவ கரிகாலன். அந்த புத்தகம் எங்கள் அவருடைய புத்தகம் நாங்கள் எங்கள் வைப்பகத்தில் வச்சுருக்கோம். நான் ஒரு காலத்தில் சின்ன வயசில் படிக்கிறதுக்கு புத்தகம் இல்லாமல் காசு இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல பாரதி புத்தகாலயம்னு ஒரு கடை இருக்கும். கோயம்புத்தூர் மதுரை பதினோரு பத்தே முக்காலுக்கு ரெண்டு ட்ரெயின். நான் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வந்து அவ்வளோ புத்தகம் அங்கே படிக்கலாம், படிச்சுட்டே இருப்பேன் ட்ரெயின் போகிற வரைக்கும். காசு கொடுத்து வாங்க புத்தகம் இல்லை. அப்படி ஏங்கினவனுக்கு இவ்வளோ புத்தகம் இருக்குது, படிக்க நேரம் இல்லை. எதை படிக்கிறது? எங்கிட்ட லட்சக்கணக்கான புத்தகம் இருக்குது, எதை படிப்பது, எப்படி கண்டுபிடிப்பு, அடையாளப்படுத்துவது எப்படி?
அப்போ கோட்டையூருக்கு ரோஜா பள்ளிகளை பார்க்க போகும்போது இது படிச்சீங்களான்னு கேட்டுச்சு. நான் படிக்கலை அப்படின்னு சொன்னேன். அந்த புத்தகத்தை கொடுத்துச்சு. அதை வந்து அறநூற்றி முப்பது பக்கத்தை ஒரு இருபது நாளில் முடித்தேன். என்னை அப்படியே புரட்டி போட்டு விட்டது. புத்தகம் என்பது படிப்பவனுடைய மனதை அது ஏதாவது செய்யணும், பிசைய வேண்டும், இதயத்தை பிசைய வேண்டும், மனசை பிசைய வேண்டும். அடுத்த அடுத்த நகர்வு நகர்வு இந்த புத்தகம் அது செய்திருக்கு. உங்கள் ஒவ்வொருவரையும் அது செய்யும். ஏன் ச சமூகம்னு சொன்னால், ஒன்றும் இல்லாத இந்த இந்த ஜாதியின் பேரே குறிப்பிட்டு சொல்கிறேன், ஒன்றும் இல்லாத அளவுக்கு டமார் அடித்து தட்டுவது தட்டுறாங்க. இவ்வளவு இதாக வச்சுட்டு நாம் அமைதியாக இருந்தால் எப்படி? ஏ ஆர் சொன்னாங்க, நீங்கள் இதை பற்றி ஒவ்வொரு வீட்டில் இருக்குன்னு சொன்னீங்க. நான் உள்ளே போனால் புத்தகத்துக்குள்ளே போனால் ரொம்ப பௌத்தம் அதில் வருது. பௌத்தத்தை எப்படி நேசித்தோம், நம்முடைய மதம் எப்படி, இந்து மதம் எங்கே, சீனா எப்படி, ஜாதி, அந்த ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். உள்ளே போனால் நிறைய நேரம் ஆகும். இல்லை வேணாம், இது சரி. ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். புத்தகத்துக்குள்ள அவ்வளோ என்ன அவ்வளோ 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 விஷயம் அவ்வளோ விஷயம் இருக்குது. மீனா மீனாவுடைய திருமணம் வைகாசி பத்தொன்பதுங்கிறது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த வைகாசி பத்தொன்பது, அது ஒரு அஞ்சு நாள் கல்யாணம் தொடங்கி பத்தொன்பது வந்து முடியுது. அது வரைக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் இருக்குது. வீட்டில் பெரியாச்சி சொல்கிறாரு, ஆத்தி இப்போ தான் பேசி முடிச்சிருக்கேன், கல்யாணம் கல்யாணம் முடியல, அதுக்குள்ளே மாப்பிள்ளை வந்து வந்து போகிறாங்களே, வீட்டு வந்து வந்து போகிறாங்களே, அது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அது அது கேட்கும். அது வரலாறு. அதுக்குள்ளே போனீங்கன்னா அது அது பெரிய வரலாறு. இந்த மீனா அண்ணாமலை உறவு, இந்த மீனா அண்ணாமலை சொல்லும்போது மீனாட்சி அம்மன் சுந்தரேசன் ஒரு வரி போடும். அண்ணாமலை சுந்தரேசன் வந்து மீனாட்சி மீனாட்சி ஒரு வரி போடும். எவ்வளோ ஏழு வருஷம் ஏழு வருஷம் கஷ்டப்பட்டு எழுதியிருக்காங்க. இது ஒன்றும் பல்லக்கில் சுற்றிட்டு வரேன்னு சொன்னதெல்லாம் இது இல்லை, அது சாதாரண விஷயம் இல்லை. அப்புறம் அவங்க விருது, தமிழக அரசு விருதெல்லாம் சொல்கிறாங்க. விருதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். நம்ம படிக்கிறதுக்கு மேலே விருது ஒரு விருதே கிடையாது. நம்ம ஆயிரக்கணக்கான வாசகர்கள் படிக்கிறது தான் அவங்களுக்கு தரக்கூடிய பெரிய விருது. இதை வந்து செய்யணும். அப்புறம் ஞானம் விருதுகள்லாம் பற்றி சொன்னாங்க. மீனாட்சி திருநெல் முருகப்பன் வந்திருக்காரு, செல்லப்பன் பையன். ஜெயகாந்தனுக்கு ஞானபீட விருது வாங்கும்போது நாங்கள் இருவரும் அவரோட போயிருந்தோம், டெல்லிக்கு போயிருந்தோம். அப்துல் கலாம் வந்து எப்பவுமே ஜனாதிபதிகிட்ட விருது பெறுவர் போய் தான் வாங்கணும், அதுதான் மரபு. புரோட்டோகால் படி குடியரசுத் தலைவர்கிட்ட போய் இவங்க வாங்கணும். இவர் என்ன பண்ணார், அப்துல் கலாம் என்ன பண்ணார், ஜெயகாந்தன் பின்னால் உட்காந்துருக்காரு. இவர் மடமடன்னு குடியரசுத் தலைவர் ஜெயகாந்தன் ஓடிட்டார். பதறாங்க அவங்க உட்கார்ந்துருந்தவங்க எல்லாம், என்ன இப்படி மரபை மீறி நம்ம ஓடுறாருன்னு. நம்முடைய மரபை மீறி எப்படி குடியரசுத் தலைவர் ஓடுறாருன்னு கட்டுப்படுத்த முடியலை. இவர் ஓடி போய் கொடுத்துட்டு அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவார் உட்காந்து, ஜேகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தீபாவளி மலரில் அந்த பூனை கதை வந்தது, அக்ரஹாரத்தில் ஒரு பூனை கதை. நாங்கள் தீபாவளி மலரில் படிச்சுட்டு நானும் சிதம்பர சாஸ்திரி ரொம்ப கொண்டாடணும் அப்படின்னு ஜேகேட்ட பார்த்து பேசுகிறேன் அந்த கதையை அந்த கதையை படிச்சுட்டு. அப்படி எவ்வளோ விஷயம் உள்ளே போனால் கம்பேர் பண்ண முடியாது. ஐயா ராஜாராம் ஐயா, நான் வந்து சும்மா படிச்சிருக்கேன். ராஜாராம் ஐயாவும் வள்ளிக்கண்ணு அதை கரைச்சி குடிச்சிட்டாங்க. நான் படிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன், அவங்க கரைச்சி ரெண்டு பேரும் குடிச்சிருக்காங்க, அவங்க விரிவாக பேசுவாங்க. நான் காலம் கருதி நான் முடிச்சுக்கிறேன். ஒரு ஒரு தகவல், தங்கம் விளக்காக இருந்தாலும் தூண்டி விடுவதற்கு. நான் முருகப்பன் டெல்லியில் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு ஒரு புத்தகம், இந்த மாதிரி ஒரு கை புத்தகம் தரப்பட்டது. யார் யார் இந்த விருதாளர்களை சிபாரிசு பண்ணது அப்படின்னு. அப்போ ஜெயகாந்தனுக்கு யார் சிபாரிசு பண்ணது? ஆங்கிலத்தில் ஐயா தமிழர்கள் ஐயா பலமாக கைது இப்போ தான் இப்போ தான் சொன்னாங்க தலையெல்லாம் தமிழர்கள் ஐயா ஜெயகாந்தனை சிபாரிசு பண்ணி இந்த புத்தகத்தை நாங்கள் பார்த்தோம். இப்படியாக இது வந்து எந்த பரிசும் கிடைக்கலன்னு நம்ம கவலையப்பட வேண்டியதில்லை. இது இன்னும் பல விருதுகளை பல கொண்டாட்டங்களை இது நடத்தும். இந்த இந்த பெரிய உங்களையெல்லாம் பார்த்து பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த திரு சங்கத்து தலைவர் வ வைரவன், சொக்கலிங்கம், லட்சுமணன், வள்ளியப்பன், ஆதிப்பன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எம்சிஎன் மாணிக்கத்துக்கும் அழகாக சீனிவாசன் சீனிவாசன் புத்தகம் படிச்சுட்டாரு, அது ஒரு சந்தோஷம். எம்சிஎன் மாணிக்கம் அவர் இன்றைக்கி நாளைக்கு தொடர்பு இல்லை. அவர் ஏறத்தாழ ஒரு முப்பது வருஷம் எங்கள் பதிப்பகம் தொடங்கி நாற்பத்தெட்டு வருஷம் ஆச்சு. பொண்ணு வரப்போகுது, வாங்கிட்டே இருப்பார். புத்தகம் வாங்கி வங்கியில் பணம் கட்டுவார், புத்தகம் வாங்கி எல்லாத்துக்கும் அனுப்புவார், கொடுப்பார், அவர் படிச்சுட்டே இருப்பார். அவர் ரோஜாவுடைய திருமண நிச்சயத்தின் போது சந்திக்கிற வாய்ப்பு பே பேசணும். இந்த கோவை விழா சாத்தியமாச்சு, இந்த விழா சாத்தியமாக இருக்குது, இன்னும் பல ஊர்கள் சாத்தியமாகும். அப்புறம் Chennai silk Chandran, T K Chandran வந்திருக்கார். ஒரு நிமிஷம் அவர் தலையை காட்டு, கொஞ்சம் அப்படி காட்டுங்க.
அவர் ஒரு எழுத்தாளர். எழுத்தாளர் என்பதை விட ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து திருமண வீட்டில் ஒரு புத்தகம் போட்டு கொடுக்குறோம், ஒரு பிஸ்கட் பாக்கெட் போட்டு கொடுக்குறோம், ஒரு சட்டி வச்சு கொடுக்குறோம், ஒரு பாத்திரம் வச்சு கொடுக்குறோம். இதுதான் நம்ம நம்முடைய மரபு. திருமணம் ஒரு தேங்காய் போகிறோம், அவங்கவுங்க வசதிக்கு தகுந்தாப்புல ஏதாவது போட்டுட்டு வரோம். அவர் அவர் திருமணத்துக்கு என்ன பண்ணார், சென்னை சில்க்ஸ் சந்திரன் வந்து அது ரெண்டு மூணு திருமணத்துக்கு அவங்க குடும்பத்துக்கு பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டாரு, இப்போ மதுரை தமுக்கம் மைதானத்தில் கண்காட்சி நடக்குது இல்லைங்களா? தமுக்கம் மைதானத்தில் புத்தக கண்காட்சி போயிருந்தால் தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி வரிசையாக புத்தகம் அடிப்பாங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, உங்கள் கடையை கொண்டு வந்து இங்கே வைங்க, உங்கள் பதிப்பகத்தை கொண்டு வந்து கல்யாண மண்டபத்தில் வைங்க, வேணுங்கிறவன் அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போகணும். இதுக்கு கைதடி. இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு புத்தகம் கொடுக்கறது வேற, ரெண்டு புத்தகம் கொடுக்கறது வேற. புத்தகத்தை பூரா அடிக்கி வேணுங்கிறத எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னால் அவங்க வேணுங்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது எடுத்துகிட்டு போகிறத பற்றி பரவாயில்ல. அது பெங்களூர்லேருந்து ஒரு அம்மா வந்து, ஐயா நான் கேட்ட புத்தகமே இல்லை, எப்போ அனுப்புகிறீங்க, ஏன் என்னன்னு. இல்லை கல்யாணம் வீட்டில் நான் அனுப்புகிறேம்மா. அப்படி கொ கொரியரில் அனுப்பிச்சோம். அதையும் பில்லு கொடுத்தார். இல்லாத புத்தகத்துக்கு இப்படி புத்தக வாசிப்பை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டிய ஊக்குவிக்க வேண்டும். நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு அதை தூக்கி நிறுத்துது இந்த புத்தகம். இதுதான் முக்கியம். புத்தகம் மனசுக்குள்ளே எண்ணத்தை மா மாற்றத்தை ஏற்படுத்தும். அறிவியல் வளர்ச்சி, கணினி வளர்ச்சி எங்கேயோ போயிடுச்சு. நம்ம பேரம்பேத்திகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியலை. நம்மளோட ஷா ஷார்ப்பாக இருக்குது பிள்ளைங்க, அவங்களுக்கு தீனி. இந்த பண்பாடு கலாச்சாரத்தை காப்பது எப்படி? இந்த வாசிப்பு தான், புத்தகம்தான். இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொருடைய கடமை. இந்த மண்டபத்தில் எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த இந்த சங்கத்து அவ்வளோ அனைத்து நண்பர்களுக்கும், என்னை இந்த புத்தகம் வெளியிட்ட ஜீவா கரிகாலன் அவர்களுக்கும், என்னை வாசிக்க வைத்த ரோ ரோஜா ரோஜா அன்னைக்கு அவர்களுக்கும் நன்றி கூறி, எல்லாம் நிறைய வா விருதுநகர், சிவகங்கை, மேலூர், மதுரை, திண்டுக்கல்லாம் வந்திருக்கீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ரெண்டாவது மறுபடியும் புத்தகம் தொலைபேசி எண்ணையும் பெயரையும் குறித்துவிட்டு புத்தகத்தை இப்பொழுது எடுத்துச் செல்லலாம். பணம் த பிறகு பார்த்தாங்க வங்கி கணக்கு கட்டலாம். அப்படியும் க க படித்த பிறகு பிடிக்கவில்லை என்றாலும் புத்தகத்தை திரும்ப கொடுத்து விட்டு பணத்தை திரும்பவும் பெற்றுக்கொள்ளலாம். இது உறுதி, இது உத்தரவாதம். நன்றி, மகிழ்ச்சி. நன்றி.
ஐயாவுக்கு நன்றி. அப்படியே ஐயா விஜயா பதிப்பகம் வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு சின்ன நாச்சியப்பன் அவர்கள் கௌரவம் செய்வார்கள். சிக்கனத்திலே இருக்கீங்களோ?
பல்வேறு செய்திகளை மிகவும் நுணுக்கமாக வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி.